Meena சொன்னது விஜயாவோட மண்டைக்கு இப்போ தான் ஏறி இருக்குது. மனோஜை சந்திக்க போகிற தினேஷ், பயத்தில் இருக்கிற ரோகிணி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் மீனா வீட்டில் கொலு வைக்கிறதுக்காக தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்து ஒவ்வொன்றா அடுக்கி வைக்கிறாங்க. அப்போ முத்துவும் அவருக்கு தெரிஞ்ச கடையில் பொருட்கள் எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. அதில் ஒரு பொருளை பார்த்த உடனேயே மீனா இந்த மாதிரி தான் அத்தை சொல்லிக் கொடுக்கிற டான்ஸ் ஸ்கூல்லையும் 2 மாணவர்கள் இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி முத்துக்கிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்ட விஜயா, உனக்கு பரதநாட்டியம் பற்றி என்ன தெரியும், அவங்க பரதத்தில் இருக்கிற ஒரு கலையை தான் பயிற்சி எடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு முத்து அந்த ஃபோட்டோவை காமிச்சு, இப்படி 2 பேருமே நெருக்கமாக இருந்ததை நீ பார்த்தியா, அதை அம்மா கிட்ட சொன்னியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு மீனா, நான் சொல்கிறதுக்குள்ளே உங்கள் அம்மா என்ன பேசவே விடாமல் திட்டி அனுப்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வழக்கம் போலவே அங்கே இருந்த மனோஜ் அண்ட் ரோகிணி விஜயாவுக்கு சப்போர்ட்டிவாக பேசி மீனாவை மட்டம் தட்டிடுறாங்க. ஆனாலும் விஜயா அந்த மாணவர்களை விட்டு கொடுக்காம இது பரதத்தில் இருக்கிற ஒரு கலை தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே நடனம் மூலியமாக அதை செஞ்சு காமிக்கிறாங்க. இதை பார்த்த மீனா, அவங்க இப்படி ஒன்றும் பண்ணவே இல்லையே, எனக்கு நல்லா தெரியும், அவங்க கிட்ட ஏதோ ஒரு தப்பு இருக்குது, ஆனால் அதை சொன்னால் அத்தை ஏற்றுக்க மாட்றாங்க அப்படிங்கிற மாதிரி முத்துக்கிட்ட புலம்புறாங்க. உடனே முத்து, விடு, நம்ம என்ன சொன்னாலும் அம்மா நம்மளை நம்ப மாட்டாங்க, சில பேருக்கு பட்டாதான் புத்தி வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. இதை தொடர்ந்து ரோகிணி அண்டு மனோஜ் ஷோரூமில் கணக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது மனோஜ், வியாபாரம் கொஞ்சம் டல்லடிக்குது, வித்யா வேற 75,000 ரூபாய் பணத்தை வாங்கிக்கிட்டு ஒன்றுமே சொல்லாமல் இருக்கிறா, இந்த மாதிரி ரோகிணி கிட்ட புலம்புறாரு. உடனே ரோகிணி, இது என்ன அதுக்குள்ளேயும் பணத்தை கேட்க ஆரம்பிச்சிட்டான் அப்படிங்கிற மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரத்தில் ஷோரூமுக்கு பொருட்களை வாங்குறதுக்காக ஒருத்தர் வராரு. அவரை நம்பி மனோஜ் எல்லா பொருட்களையுமே பற்றி சொல்லி 10 லட்சத்துக்கு மேலே லிஸ்ட்டு போடுறாரு. ஆனால் அவர் இப்போ வாங்கலை, ஒரு லாட்ரி சீட்டு வாங்கி வச்சுருக்கேன், அதில் எனக்கு 25 லட்சம் ரூபாய் பணம் கிடைக்கும், அதுக்கப்புறமா தான் நான் வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் மனோஜ் கோவப்பட்டு அந்த நபரை திட்டி அனுப்புகிறாரு. இதனால் மனோஜ் கடுப்பாக இருக்கிறாரு. அந்த நேரத்தில் ஒருத்தர் வந்து உங்களை கோவிலில் சந்திச்சு பேசுறதுக்காக ஒருத்தர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. ஏதோ உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லணுமா, ஆனால் சீக்கிரம் போங்க அப்படிங்கிற மாதிரி அந்த நபர் மனோஜ் கிட்ட சொல்கிறாரு. உடனே மனோஜ், நமக்கு மொட்டை கடுதாசி போட்ட நபராக தான் இருக்கும், என் கூட சேர்ந்து நீயும் வா, நம்ம யாருன்னு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரோகிணியும் கூட கூட்டிகிட்டு போகிறாரு. இது அந்த பிளாக்மெயில் பண்ணுற தினேஷா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ரோகிணி பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் இதை எப்படியாச்சும் தடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி லோக்கல் ரவுடி சிட்டி கிட்ட ஹெல்ப் கேட்குறாங்க. இதை தொடர்ந்து விஜயாவோட டான்ஸ் ஸ்கூலில் அவங்க டான்ஸ் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது அங்கே அந்த காதல் ஜோடிகள் பண்ணுற சில்மிஷங்களை விஜயா கவனிக்கிறாங்க. இதனால் இப்போதான் விஜயாவுக்கும் விஜயாவுடைய தோழி பார்வதிக்கும் அவங்க மேலே சந்தேகம் வருது. அதோட மீனா சொல்கிறது சரிதான் அப்படிங்கிற மாதிரி இப்போதான் விஜயாவுக்கும் தெரிய வரப்போகுது. ஆனால் இந்த விஷயத்த விஜயா கண்டுபிடிக்கிறதுக்குள்ளாரவே அந்த காதல் ஜோடிகள்னால கண்டிப்பாக எதனா விபரீதம் ஏற்பட்டு விஜயா பிரச்சனையில் மாட்டிக்கிறதுக்குமே வந்துட்டு வாய்ப்பு இருக்குது. ஸோ எனிவே இனி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.